அப்படிப்பட்ட மனிதன் வாழ்வாங்கு வாழக்கூடிய வழிகளை அறிந்து நடந்து அந்த பேரின்பத்தை பெறவே வந்தவன். அதனால் மனிதனுடைய சிறப்பை பற்றி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, மனிதன் ஒருவன் மாத்திரம்தான் இதை போல உட்காரக்கூடிய தகுதியை பெற்றவர். நமக்கு ஸ்பைனல் கார்டு 90 டிகிரியில் இருக்கு. மற்ற ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் 45 டிகிரியில் தான் இருக்கும். மனிதன் ஒருவன் மாத்திரம் உட்காரும் தகுதியை பெற்றவன். அடுத்து மனிதன் 7 விதமான வித்தியாசங்களை பெற்றவன். அதில் ஒன்று ஸ்பைனல் கார்டு உட்காரக்கூடிய தகுதியை பெற்றவன். மனிதன் ஒருவனுக்கு மாத்திரம்தான் நெற்றியில் ரோமம் கிடையாது. இப்போ பாருங்க, மனுஷன் எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நெற்றியில் ரோமம் இருக்காது. ரோமம் இல்லாத ஜீவர்கள் மாத்திரம்தான் இந்த அருளை அடைய முடியும். இறைவனுடைய பேரருளை நேரடியாக இந்த பிறவியிலேயே பெற முடியும். அதற்கு அடுத்தது மனிதன் ஒருவனுக்கு மாத்திரம்தான் முதல்ல மலத்துவாரா இருக்கும், அப்புறம் சலத்துவாரா இருக்கும். மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் முதல்ல சலத்துவாரா இருக்கும், பிறகு மலத்துவாரா இருக்கும். அதுக்கு அடுத்தது மனிதன் மாத்திரம்தான் இனவிருத்திக்கு ஆணோ பெண்ணையோ நேருக்கு நேர் சேர முடியும். மற்ற ஜீவராசிகள் எல்லாம் பெண்களை பின்புறமாகத்தான் சேர்ந்து இனவிருத்தி செய்யும். மனிதன் ஒருவன் மாத்திரம்தான் சிரிக்க முடியும். இந்த 84 லட்சம் யோனிகளில் மனுஷன் ஒருத்த மட்டும்தான் சிரிக்க முடியும். மற்ற ஜீவராசிகளுக்கு சிரிப்பு வராது. அழுதல் எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். மனிதன் ஒருவன் மாத்திரம்தான் அழியும் உடம்பு அழியாமல் மாற்றக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறான். அதனால் இந்த உலகத்தில் வந்த மனிதர்கள் அனைவரும் பேரின்பத்தை காலமுள்ள பொழுதே பெற்றாக வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய கருத்தாக இருந்து இந்த உலகத்தில் சன்மார்க்கத்தை அந்த நெறியை உலகுக்கு தந்தார். அந்த கருத்துக்களைத்தான் இன்றைய காலகட்டத்தில் உலக மக்களுக்கு எளிமையாக நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான் அந்த ஜீவ காருண்ய ஒழுக்கம்.